أبشركم بتحية الإسلام. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الذي خلقنا بقوته وقدرنا بقدرته وضربنا بأجله، والذي خلق الإنسان وكرم، والصلاة والسلام على نبي الذي أرسل لعامة الجن وكافة الورى. بعد أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ادعو إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم إن هذه الصلاة لا يصلح فيها شيء من كلام الناس إنما هو التسبيح والتكبير وقراءة القرآن. صدق رسوله النبي الكريم. புகழனைத்தும் ஈருலகையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்ல ரஹ்மான் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், மேலும் நம்மிலே முன் சென்றவர்கள், பின் வரவிருக்கின்றவர்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவரும் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஒரு சிறந்ததோர் மஜ்லிஸிலே அமரச் செய்திருக்கின்றான். இந்த மஜ்லிஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் நாட்களில் எவ்வாறெல்லாம் வாழ்ந்தார்கள், ஒரு சிறந்த அடியாராக, ஒரு சிறந்த தலைவராக, ஒரு சிறந்த கணவராக, இப்படி பல்வேறு தலைப்புகளில் பேசப்படக்கூடிய பல்வேறு இல்முகளை பெறக்கூடிய நல்லதொரு மஜ்லிஸிலே நம் அனைவரையும் வல்ல ரஹ்மான் அமரச் செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அதன் அடிப்படையில் நாம் பேச போகின்றது என்னவென்று சொன்னால், இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த அணுகுமுறையாளராக எவ்வாறு தன் வாழ்க்கையில் வாழ்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு சிறிய பிரச்சனை நிகழும் போது கூட, ஒரு சிறிய கருத்து வேறுபாடு நிகழும் போது கூட, அதனை எவ்வாறு கண்டிக்க வேண்டும், அதை ஒரு கடுமையான பார்வை இல்லாமல் எவ்வாறு அவர்கள் புரிய வைக்க வேண்டும் என்பதை தெரிந்தவர்களாக அவர்களுக்கு ஒரு பொன்முகத்துடன் புரிய வைத்தார்கள். நம்முடைய உஸ்தாத் சொன்னதை போல ஒரு சஹாபி ஹப்பாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர் தன்னுடைய வாலிப பருவத்திலே ஒரு மதீனாவிற்கு வெளியே நிற்கும் பொழுது ஒரு அந்நிய பெண்ணுடன் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த அந்நிய பெண்ணுடன் பேசிக் கொண்டிருக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து விட்டார்கள். பார்த்து விட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்துவிட்டு பின்னே, யா ஹப்பாதே, என்ன நேர்ந்தது உமக்கு? ஹப்பாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு பதட்டம், ஒரு பயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் அந்நிய பெண்ணிடம் பேசுகிறது பார்த்து விட்டாரே என்பதால் பயந்த ஹப்பாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய ஒட்டகம் காணாமல் போய்விட்டது என்றால் கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹப்பாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொய்யிழைத்து விட்டார் என்பதை அறிந்தவாக இருந்தும் அதனை ஒன்றும் சொல்லாமல் உங்களுடைய ஒட்டகம் கிடைத்தா என்று சொல்லி அனுப்புங்க என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஹப்பாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காணும் போதெல்லாம், எங்கெங்கெல்லாம் ஹப்பாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காண்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய ஒட்டகம் கிடைத்து விட்டதா, உங்களுடைய ஒட்டகம் கிடைத்து விட்டதா என்பதாக கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அந்த அளவிற்கு ஹப்பாத் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார். ஹப்பாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்கு வெட்கப்பட்டார்கள். அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். எந்த அளவுக்கு வெட்கப்பட்டார்கள் என்று சொன்னால், ஹப்பாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுக வருவார்களாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் கட்டியுடன் வருவார்களாம், பின்னே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கொடுத்த பின்னே உடனே எழுந்து சென்று விடுவார்களாம். அந்த அளவிற்கு ஹப்பாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்கு வெட்கமடைந்தவராக இருந்தார்கள். ஒரு நாள் ஹப்பாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதிற்குள் நுழைகிறார்கள். அந்த மஸ்ஜிதிலே யாருமே இல்லை. அப்ப நிம்மதியா நிம்மதியா தொழுது எத்தனை நாள் ஆகுது அப்படின்னு ஒழு செஞ்சுட்டு தக்பீர் கட்டுறாங்க. அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகாமையில அமர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகாமையில் அமர்ந்தவுடனே அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தொழுகை ஓடவில்லை. அவர்களுக்கு எவ்வாறு தொழுவது என்று அந்த தொழுகையிலே ஒரு பதட்டம் ஏற்பட்டு விட்டது. அப்பொழுது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மனதிற்குள் நினைத்தார்கள், நாம் தொழுகையை நீட்டி விடலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து போய் விடுவார்கள் என்பதை நினைக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய வார்த்தை, அவ்வாறே நீ எவ்வளவு நேரம் தொழுகை நீட்டினால் நான் உன்னை ஒட்டகத்தை பத்தி கேட்காம போக மாட்டேன் என்பதாக சொன்னாங்க. எவ்வளவு நேரம் தொழுகை நீட்டிக்க பிரச்சனை கிடையாது, நான் உன்னுடைய ஒட்டகத்தை பத்தி கேட்க போக மாட்டேன்னு சொன்னோன்னே அப்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை முடிந்துவிட்டு, யார் சூழத்தா அப்படி ஒரு ஒட்டகமே அண்டை இல்லை, அப்படி ஒரு ஒட்டகத்தை காண போகவில்லை என்பதாக கூறினார்கள். அப்பொழுது கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அணுகுமுறை எவ்வாறு இருந்தது, அவர்களுடைய அந்த கையாளுமை எவ்வாறு இருந்தது, ஒவ்வொரு சம்பவத்தின் கீழும் ஒவ்வொரு வாழ்க்கை வரலாற்றிலும் அவருடைய அணுகுமுறை எவ்வாறு இருந்தது நாம் கவனிக்க வேண்டும். அப்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைத்திருந்தால் அந்த முதல் நாள் பார்த்த அன்னைக்கே அவர்கள் கூறியிருக்கலாம், இதை நீ தவறு செய்த என்று கூறியிருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு கண்டிக்காமல் புரிய வைக்க வேண்டும், அவர்கள் மனது வருத்தப்படாமல் புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக சில நாட்கள் கழித்து இவ்வாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிய வைத்தார்கள். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அணுகுமுறையை நாம் இந்த சமூகத்திலே நாம் காண வேண்டும். ஆக எனவே மாணவ செல்வங்களே, இந்த உலகிலே நாம் பார்க்கின்றோம், ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு இன்சானும் எவ்வாறு இருக்கின்றார். ஒரு சிறிய ஒரு கோபத்திற்கு கூட ஆளாகி விடாத நிலைமைக்கு கூட நாம் இருக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் ஒரு சிறிய கோபத்தை நாம் ஆளானால் அவன் அதை கொலை முயற்சி கூட எடுத்துக் கொள்கிறான். அந்த அளவிற்கு ஒரு நிகழ்ச்சியை ஒரு பல்வேறு கோணத்தில் பார்க்கிறார் இந்த காலத்துல மனிதர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டுக்கு போறாங்க. அவருடைய வீட்டுக்கு போயிட்டு, ஆயிஷா, உணவு ஏதாவது இருக்கிறதா? யா ரசூலல்லாஹ், உணவு எதுவும் இல்லை யா ரசூலல்லாஹ் என்பதால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருந்தா ஒரு உணவை தயார் செய்து கேட்டிருக்கலாம், அல்லது ஒரு உணவை ஏற்பாடு செய்து சாப்பிட்டு இருக்கலாம். மாறாக அவர் என்ன சொன்னார் என்று தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மனது புண்பட்டு விடக்கூடாது, அவருடைய மனது கஷ்டப்பட்டு விடக்கூடாது என்ற காரணத்தினாலே நான் நோன்பு வைத்திருக்கிறேன் என்று கூறிவிட்டார். ஆக இவ்வாறெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒவ்வொரு சம்பவத்திலும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் தன்னுடைய அணுகுமுறையை எவ்வாறு கையாள வேண்டும், ஒவ்வொரு நிகழ்ச்சியும் எவ்வாறு நாம் கையாள வேண்டும் என்பதை தன்னுடைய சஹாபாக்கள் கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மாணவ செல்வங்களே. அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஹானி ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டில் ஒரு நாள் போறாங்க. உம்மு ஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டிற்கு போகும் பொழுது அவங்க வீட்டுல உணவு ஏதாவது இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது அவர் வீட்டிலே உம்மு ஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே ஒரு ரொட்டி மட்டும்தான் இருக்கிறது. ரொட்டி இருக்கிறது, ஊற்றுவதற்கு குழம்பு எதுவும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உம்மு ஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், ரொட்டி இருக்கிறது, ஊற்றுவதற்கு குழம்பு எதுவும் இல்லை, ஆனால் வினிகர் இருக்கிறது என்பதாக கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வினிகரை ஊற்றி விட்டு சாப்பிட்டார்கள் என்பதாக வரலாறிலே பார்க்கிறோம். அவர்கள் நினைத்திருந்தால் வேற ஏதோ அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிலே சொன்னதை போல வேற ஏதாவது ஏற்பாடு செய்து தயார் செய்து சாப்பிட்டிருக்கலாம். மாறாக அந்த வினிகரை ஊற்றி சாப்பிட்டு விட்டு கூறிய வார்த்தை என்னவென்று தெரியுமா? அந்த வினிகரை போன்ற ஒரு ருசியான உணவு எதுவும் இல்லை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதன் பிறகு உம்மு ஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதை சந்தோஷத்திலே போய் விரித்து போய்விட்டார்கள். என்னுடைய வீட்டிலிருந்து உணவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்து விட்டார்கள் என்பதாக சந்தோஷம் செல்கிறார்கள். ஆக இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்க்கும் பொழுது ஒவ்வொருவருடைய வீட்டிலும் ஒருவருடைய வீட்டிலும் ஒரு டீ போட்டு கொடுத்தால் கூட அந்த டீயில் உருவாக ஒரு சர்க்கரை இல்லாவிட்டால் கூட நம்முடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் அன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு கூறினார்கள் என்று நாம் அணுகுமுறை கையாளுவதை நாம் முக்கியமாக பார்க்க வேண்டும் எனவே மாணவ செல்வங்களே. அது மட்டும் இல்லாமல் முஸ்லிம் கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது, முஆவியா பின் அல் கைஃப் ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியா பின் அல் ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாயிலிலே தொழுது கொண்டிருக்கும் பொழுது மக்கள் அனைவரும் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒருவர் தும்மி விட்டார். தும்மி விட்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது வழக்கம். அந்த அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்ன உடனே பின்னர் யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்வது சுன்னத் என்பதாக நாம் படித்திருப்போம். அந்த யர்ஹமுக்கல்லாஹ் என்று இந்த முஆவியா பின் அல் ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிவிட்டார்கள். அப்பொழுது மக்கள் எல்லாம் அந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இப்படி ஒரு மாதிரி பார்த்துட்டு தொடையில தட்டுறாங்க. முஆவியா என்ன நினைச்சாரு தெரியுமா? நம்ம எல்லாம் அமைதியா சொல்றாங்க போல, அமைதியாக சொல்றாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சு முஆவியா அமைதியா இருந்துட்டாங்க.
இந்த முஆவியா அமைதியா இருந்த உடனே தொழுகை முடிந்த பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அந்த முஆவியாவுக்கு எடுத்துரைப்பதின் பதிலாக எப்படி கூறுகிறார்கள் என்று தெரியுமா? இன்ன ஹாதி ஸலாத்த லா யஸ்லிஹு ஃபீஹா ஷையுன் மின் கலாமின் நாஸ். மக்களுக்கு வீண் பேச்சுகளுக்கு இந்த தொழுகை என்பது உரித்த நேரமாகாது. வ இன்னமா ஹுவ தஸ்பீஹு, நிச்சயமாக அனைத்தும் அல்லாஹ்வை துதிப்பது, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வது, ஒரு தக்பீரு அல்லாஹ்வை புகழ்வதுமாகும், ஒரு கிராஅத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுவதும் என்பதாக அந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்டிப்பதின் நோக்கமல்ல, கண்டிப்பதின் காரணமாக அவர்கள் மனம் புண்பனமாகிவிடக் கூடாது என்பதாக அந்த ஹதீஸை மேற்கோள் காட்டியிருக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அவ்வாறெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். எனவே மாணவ செல்வங்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இவ்வுலகிலே நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இவ்வுலகிலே நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு போய் கொண்டிருக்கிறது, இந்த உலகிலே நாம் ஒவ்வொரு நபரை பார்க்கும் பொழுது அவருடைய நோக்கம் எவ்வாறு இருக்கிறது, அவருடைய அணுகுமுறை எவ்வாறு இருக்கிறது என்பதை நாம் பார்க்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணுகுமுறை நாம் மேற்கோள் காட்ட வேண்டிய சூழலில் நாம் இருக்கிறோம். பின்னரே மாணவ செல்வங்களே, உஹது போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தந்தையான ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்ட போது அவர்களை கொன்றவர் வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்படி சில நேரங்களில் பின்னர் இஸ்லாமியத்தார் ஒரு அடியாராக இருந்தார் என்பது பெரிய வரலாறு நாம் படித்திருப்போம். அந்த வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கோபம் வரும். அந்த கோபத்தை அவர்கள் எப்படி வெளிக்காட்டினார்கள் என்று தெரியுமா? நாம் இப்போது நம்முடைய ஒரு சிறிய தந்தையை அவர் கொண்டு விட்டார் என்றால் நாம் எப்படி வெளிக்காட்டுவோம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி வெளிக்காட்டவில்லை. அந்த கோபத்தை மாறாக, யா வஹ்ஷி, நீ வரும்போது எனக்கு என்னுடைய சிறிய தந்தை ஞாபகம் வருது, என்னுடைய மூஞ்சில நீ முழிக்காம செய்து ஞாபகம் வருது என்பதாக சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்திருந்தா என்ன வேணா கூறியிருக்கலாம், அவங்கள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கலாம். ஆனா அப்படி செய்யல, மாறாக இப்படி செஞ்சாங்க. ஆக என்னரே மாணவ சொல்லுங்க, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சஹாபாக்கள்லாம் ஒரு பயணத்துக்கு போறாங்க. சஹாபாக்கள்லாம் ஒரு பயணத்துக்கு போகும்போது ஒரு அரபு குலத்தாருடைய வீட்டுல தங்குறாங்க. அந்த அரபு குலத்தாருடைய வீட்டுல தங்கும் போது உணவு ஏற்பாடு செய்ய சொல்லும் போது அவங்க மறுத்துட்டாங்க. உணவு ஏற்பாடு சொல்லும் போது அவர்கள் மறுத்து விட்டார்கள். பின்னர் அந்த அரபு குலத்தாருடைய தலைவருக்கு தேள் கொட்டி விட்டது. உணவு கேட்டதற்கு மறுத்தார்கள், அரபு குலத்தாருடைய தலைவருக்கு தேள் கொட்டி விட்டது. பின்னர் அந்த பல்வேறு முதலுதவிகளை, இந்த ஃபர்ஸ்ட் எய்டுகள், பல்வேறு ஃபர்ஸ்ட் எய்டு விஷக்கடி போன்ற பல்வேறு இதை பார்க்கிறார்கள், ஒண்ணுமே சரியாவல்ல. பிறகு அந்த குலத்தாரிலிருந்து ஒருவர் கூறுகிறார், இந்த வெளியே இந்த சஹாபாக்கள் இந்த வெளியே கூட்டம் வந்திருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் நம்ம ஒரு வழி கேட்டு பார்ப்போமா என்ன யாதுன்னு. அப்ப அந்த குலத்தாரன் ஒரு போய் கேட்கிறாரு, இப்படி எங்களுடைய தலைவருக்கு வந்து இப்படி தேள் கொட்டிருச்சு, ஏதாவது நீங்க ஏதாவது ஓதி பார்க்க முடியுமா அப்படின்னு. அப்ப அந்த குலத்தாரில் ஒருவர், அந்த சஹாபாக்கள்ல ஒருவர் எஞ்சி கூறுறாரு, ஓதி பார்க்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா இதுக்கு எங்களுக்கு ஒரு கூலி தரும், நாங்க உணவை ஏற்படுத்தணும், நீங்க ஏற்படுத்தவில்லை, இதுக்கு ஒரு கூலி தரணும் நீங்க கண்டிப்பா அப்படின்னு பேசும்போது அந்த கூலியாக ஆட்டு மந்தைகள் ஒரு கூலியாக பேசிவிட்டு ஓதி பார்க்கிறார்கள். ஓதி பார்த்து அல்லவும் சூறாவை ஓதி பார்க்கிறார்கள். இன்னும் சில சூறாவை ஓதி பார்த்த உடனே அந்த தேள் கொட்டிய அந்த புண் ஆறிவிடுகிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவர் தேள் கொட்டிய ஒரு அடையாளம் கூட இல்லாமல் மாறிவிட்டார்கள்.
ஒரு தேள் கொட்டினா ஒரு சின்ன ஒரு கொடுக்கு அடையாளமாக இருக்கும். அந்த அடையாளம் கூட இல்லாம, அந்த தேள் கொட்டி அடையாளம் கூட இல்லாம அந்த சூறாவை ஓதிவிட்டு மாறிவிட்டார்கள். பின்னர் அந்த சஹாபி இருக்கார்கள் அல்லவா, அந்த கூலி எடுத்துக்கொண்டு வருகிறார் தன்னுடைய கூட்டத்திலே, தன்னுடைய சஹாபாக்கள் கூட வருகிறார். அதிலே மற்றொருவர் எழுந்து இந்த இதை எல்லாத்துக்கும் பங்கு வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றோம். இந்த இதை எல்லாத்தையும் பங்கு வச்சு கொடுங்க சஹாபாக்கள் சொல்லும் போது இந்த சஹாபாக்கள் நபியின் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார், நபியுடைய அந்த ஆளுமை, அந்த கையாளுமை, அந்த ஒரு விஷயத்தை கையாளுமை எந்த அளவு இருந்திருக்கு நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் இதை பங்கு வைக்க மாட்டேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்போம், இந்த சம்பவத்தை சொல்லுவோம், இப்படி அவர்கள் பங்கு வைக்கணும் என்பதாக கூறுகிறார்கள். ஆக சஹாபாக்கள் கூட எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் கூட ஒரு சிறிய விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரைக்கும் சஹாபாக்கள் அந்த ஒரு விஷயத்தை நபியிடம் எடுத்து சென்று அவர்கள் சொல்கின்றவாறு செய்தார்கள் என்பதாக நாம் வரலாறுகளை பார்க்கிறோம். அன்பார்ந்த மாணவர்களை, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை நேரம் எப்படி போய் கொண்டிருக்கின்றது, நேரகாலம் விரைந்து சென்று கொண்டிருக்கின்றது. நேரகாலம் கருதி அது மட்டும் இல்லாமல் இந்த உலகில் அனுப்பப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் முதல் இறுதி நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையிலும் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஒவ்வொன்றையும் கற்றுக் கொடுத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முக்கியமான அந்த அணுகுமுறை எவ்வாறு என்று கற்றுக் கொடுத்தார் என்பதாக கூறி நேரத்திற்கு வழிகொண்டதாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வமா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ அலைஹி உனீப். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.